போர்ச்சுகலின் அல்கேவா நீர்த்தேக்கத்தில்தான் ஆறு கால்பந்து மைதானங்களின் பரப்பளவுக்கு இணையான ஐரோப்பாவின் மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின்சக்தி பூங்கா உள்ளது. படகு பயணத்தின் மூலம் மட்டுமே இந்த solar பூங்காவை நம்மால் அடைய முடியும். ஐந்து மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறனுள்ள இந்த பூங்காவை உருவாக்க இடிபி நிறுவனத்திற்கு ஏழு ஆண்டுகள் ஆனது. ஆனால் இந்த மிதக்கும் சூரிய பூங்காக்களில் உள்ள நன்மை என்னவென்றால், வேறு எதற்கும் பயன்படுத்த முடியாத இடங்களை இந்த திட்டத்திற்கு பயன்படுத்த முடியும். நீரில் இருக்கும்போது solar தகடுகள் அதிகம் வெப்பமடையாததால் அவற்றின் வாழ்நாளும் அதிகம். எனவே நிலத்தை விட நீரில் மின்சார உற்பத்தியை அதிகம் திறன்பட செய்ய முடியும். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் போர்ச்சுகல் நூறு சதவீத புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை அடையும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இதைவிட பெரிய மிதக்கும் solar பூங்காக்களை உருவாக்க இடிபி திட்டமிட்டுள்ளது.